வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு படைத்தவன் விடமாட்டான். திருடாதே பாப்பா திருடாதே, நல்ல அருமையான பாடு. கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இன்னும் எடுக்கிற காலம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் பதுக்கிற வேலையும் இருக்காது. அது எப்ப நடக்கும் போது? அது நடக்காது. ஸோ இது போல காலத்தால் அழியாத ஒரு பாடல்கள் இதெல்லாம் அவர் வந்து காரணம் நான் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு பல தரப்பட்டதுல அடிபட்டிருக்காரு, பல தொழில்கள் செய்திருக்காரு. காலில் மாடு மேய்த்திருக்காரு, மாட்டு வியாபாரம் இருந்திருக்காரு, மாம்பழ வியாபாரம் இருந்திருக்காரு, முறுக்கு வியாபாரி, தேங்காய் வியாபாரி, தென்னங்கீற்று வியாபாரி, மீன் நண்டு பிடிக்கக்கூடிய அந்த தொழிலாளி, உப்பளத்தில் தொழிலாளி, தண்ணீர் வண்டிக்காரர், மிஷின் டிரைவர், அது மட்டும் இல்லை அரசியல்வாதியாக இருந்திருக்காரு, அண்டு பாடகராகவும் இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து இது மட்டும் கிடையாது, பாடுவதிலையும் ரொம்ப சிறந்தவராக இருந்திருக்காரு. திரைப்படம் பார்க்கறது, நாடகம் பார்க்கறதெல்லாம் அப்போ வில்லேஜில் அந்த நாடகத்துக்கு தான் நிறைய பேர் வந்துவாங்க. காந்தி கூட நம்ம பார்க்குறோம். காந்தி வந்து ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்து தான் நான் வந்து பொய்யே சொல்றதை முடிவு பண்ணிக்கிறாங்க. அதுபோல் கிராமத்தில் நிறைய பேர் எப்பவுமே அந்த நாடகத்தை பார்த்து பிரதர்ஸ்குள்ளே நம்ம சண்டை போடக்கூடாது, மகாபாரதம் ராமாயணத்தை பார்த்துட்டு பிரதர்க்குள்ளே நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. இப்போ இந்த காலத்தில் அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போனதுனால எல்லாம் அந்த சினிமாவில் இருக்கிறாங்க. அதனால வந்து நம்ம பண்ண முடியல. இவர் 1946 கிட்டத்தட்ட அவருக்கு வந்து 15 வயசு இருக்குது. அப்போ அவரே சொல்றாரு, அவருக்கு எப்படி இந்த கவிதை பாட்டு எழுதக்கூடிய சூழ்நிலை எப்படி வந்ததுன்றத அவரே சொல்றாரு. அவங்க ஊர் உங்களுக்கு தெரியும், சங்கம் படைத்தான் காடு. அந்த சங்கம் படைத்தான் காடு நீர்வளம் நிலவளம் மிகுந்த ஒரு நாடு. அப்பெல்லாம் அப்ப இருந்தது, இப்பதான் நீர்வளம் எல்லாம் பறந்து போச்சு, எல்லாம் நகர வளமா மாறிடுச்சு. அப்பெல்லாம் வந்து முக்கோலம் முப்போகம் விளையும் அது போல ஒரு நாடு. அந்த சிற்றூரிலே துறையான் குளம் என்ற ஒரு ஏரிக்கரையில் வந்து அவர் போயின்னு இருக்கார். ஸோ என்ன கேட்டாங்கன்னா நம்ம அதை சொல்லியே போவோம், மிளகாய் கடுகு புளி கடைக்கு போற வரைக்கும் சொல்லியே போவோம், ஏன்னா ஒன்று மறந்து போயிடுவோம்.
ஸோ இப்போ நம்ம எழுதி போகிற மாதிரி கிடையாது, அப்பவும் ஏதோ மறந்து வந்துடுவோம், அது வேற விஷயம். ஸோ இவர் என்ன பண்ண, இந்த பாட்டை கேட்கணும் எல்லாம் நிறைய பேர் நிறுத்தி நிறுத்தி கேட்குறாங்களாம். நிறுத்தி நிறுத்தி கேட்டு எல்லாருக்கும் வந்து பல முறை பாட சொல்லி அவர் அதை எல்லாம் ரசித்து இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த அப்பதான் வந்து எனக்கு அந்த எண்ணம் வந்ததுன்னு அவர் சொல்றாரு. அது ஒன்று. இவர் இப்போ செய்த அத்தனை வேலையும் அங்கே அந்த சுரண்டல்ல பார்க்குறாரு, சரியான கூலி இல்லைன்னு பார்க்குறாரு, மக்கள் சமமாக இல்லைன்னுலாம் தெரியுது. இதில் தான் வந்து அவருக்கு வந்து பாடலெல்லாம் பாட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அடைகிறார். இப்போ ஐயா சொன்னாங்க, இவருடைய முயற்சியில் தான் அவருக்கு வந்து அரசு கவனம் செலுத்தி இருக்குதுன்றதை இப்போ நீங்கள் செய்தியாக சொன்னீங்க. கண்டிப்பாக அவருடைய 81ல் தமிழக அரசு பாவேந்தர் விருதை வழங்கியிருக்கிறார்கள். சில பொருத்தமான விருது அவருக்கு. அது அவருடைய எம்ஜி அவர் முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய சிறந்த நண்பரும் கூட. காரணம், அவர் பாடிய அத்தனை தத்துவ பாடல்களும் எல்லா பாடலும் முக்கால்வாசி பாடல்களும் அவருக்கு தான் பாடினாங்க. அந்த பாடல்னாலவே எம்ஜிஆர் வந்து புகழடைஞ்சார். இப்போ நம்ம சொன்ன பாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் பாட்டு எழுதியிருக்காரு. அதுல முக்கால்வாசி பாடல்கள் வந்து எம்ஜிஆர் ரகுநாத் சாரி எம்ஜிஆர் ஐயாவுக்கு. ஸோ அதனால அவங்கெல்லாம் ஒரு சிறந்த நண்பராக இருந்திருக்காரு. மேபி அதனால வந்து அவருக்கு என்ன பண்றாங்க, பாவேந்தர் விருது கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, 1993ல வந்து அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் அவருடைய பாடல்கள் அனைத்தையும் தமிழக அரசால் நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 2000ல் அப்போதைய முதல்வராக இருந்த கலைஞர் ஐயா அவர்கள் அவருக்கு ஒரு மார்பளவு வெண்கல சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை அமைத்திருக்கிறார்கள். அவருடைய அந்த மணிமண்டபத்திலே அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய கையெழுத்து பிரதி எல்லாமே அந்த மணிமண்டபத்திலே வைத்திருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு ஆண்டும் ஐயா pattukkottai kalyanasundaram அவருடைய புகழை, அவருடைய கருத்துக்களை மக்களுக்கு, பொதுவாக அனைத்து மக்களுக்கும் சென்று சேர்வதற்காக ஒரு பெரிய முயற்சியை செய்து இந்த அறக்கட்டளை வருவது மிக்க பாராட்டுக்குரியது. அதற்காக உங்களை நான் வணங்குகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த கல்வியிலே இந்த தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பல விருதுகளை, படைப்புகளை படைத்துக் கொண்டிருக்கிற தமிழ் பெருமக்களுக்கு ஒரு சிறப்பு விதமாக அவர்களுக்கு இந்த விருதை வழங்கியிருப்பது அவர்களுக்கு மேலும் அவருடைய வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக இருக்கிறது. ஸோ உங்கள் விருது பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் கடைசியாக அவர் இறந்த பொழுது அவருடைய இறப்புக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார்கள். எப்படி என்றால், கண்களை மூடுகிறேன், கல்யாணம் தெரிகிறார், ஒளி தெரிகிறது. கண்களை மூடுகிறேன், கல்யாணம் தெரிகிறார், ஒளி தெரிகிறது. கண்களை திறக்கிறேன், கல்யாணம் இல்லை, கலையுலகு இருட்டாய் இருக்கிறது. உண்மை. ஸோ இந்த அளவுக்கு சிறு வயதிலே வாழ்ந்து பல சாதனைகளுக்கு வித்தாகி பல புரட்சிகரமான கருத்துக்களையும் கவிதைகளையும் பாடல்களையும் நமக்கெல்லாம் வழங்கிய அவருடைய புகழ் மேலும் சிறக்க வேண்டும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.